Applause. It takes a lot to spare your time and uh, for a good cause like this, sir. Thank you so much.
இன்றைக்கி இந்தியா வந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு in terms of health care. நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க இன் எவ்ரி ஆர்கன்ஸ் பற்றி. பட் நம்ம உடம்புல இந்த முக்கியமான ஆர்கன் எதுன்னா அது லிவர் தான். அது நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது. பட் நான் இது வரைக்கும் கேட்ட வரைக்கும் கொஞ்சம் அவேர்னஸ் அவ்வளோ ஜாஸ்தி இல்லை. லிவர் என்ன பண்ணும்? இன்ஃபேக்ட் லிவர் வந்து இப்போது more than five hundred functions, pivotal function நம்ம பாடியில் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் எக்ஸாக்டேட் இருந்தாலும் which is quite true. For example, இப்போ லிவர் என்ன பண்ணும்? Protein synthesis, secretion of bile and production of bile. நம்ம டாக்ஸின்ஸ் எஸ்பெஷலி நம்ம உடம்புல இப்போ நிறைய இப்போ ஃபிட்னஸ்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் என்ன பேசணும்னா டாக்ஸின்ஸ் உடம்புல வந்துடுச்சு. அந்த டாக்ஸை டீடாக்ஸ் பண்ணுறது யாருன்னா லிவர் தான். அந்த மாதிரி சொல்லிட்டு போகலாம். There's so much that like right from protein. நம்ம ப்ரோட்டீன் நம்ம வந்து சாப்பிட்டா உடனே இப்போ வெயிட் லிஃப்டர்ஸாக இல்லை பாடி பில்டர்ஸ்லாம் கேட்டிங்களா, டி எக்ஸசைஸ் பண்ணுறவங்கன்னா நிறைய ப்ரோட்டீன் சாப்பிடணும். அந்த ப்ரோட்டீன் சிந்தசிஸ் எங்கே நடக்குது? What happens? It all happens, it's all starts from the liver. In fact இப்போ நான் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன். அது பேர் வந்து அந்தகன் த பியானிஸ்ட். கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தில் வந்து ஓப்பனிங் லைனே, அந்த படத்தோட ஓப்பனிங் லைன் ஃபர்ஸ்ட் லைனே வந்து what is life is nothing but the liver. That is the opening line. What is life? It is nothing but the liver. அதுலேயே வந்து எல்லாமே அடங்கிடுச்சு. லைஃப்னு என்ன? லிவர். லிவர் சரி நல்லா இருந்தால் கண்டிப்பாக மற்ற உறுப்புகளும் மற்ற என்டையர் பாடியே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். That's where it starts. Our entire D N A mitochondrial சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம பாடி ஃபங்க்ஷனில் வந்து the first organ that's like the king of organ சொல்லும்போது it is the liver. I don't know whether the other doctors will agree, but I think there's a fact. If your liver is good, everything else starts, because it's kind of uh, it's interconnected. Everything is interconnected in the, in the body. And the, நம்ம நம்ம பாடி ஒரு பயங்கரமான ஒரு அற்புதமான விஷயங்க. அது நம்ம ஒழுங்காக பார்த்துக்கிட்டோன்னா அது நம்மளை நல்லா பார்த்துக்கும். நம்ம என்ன பண்ணுறோம்? காலையில் ஏஞ்சிக்கிறோம், என்ன ஏதோ ஏதோ நிறைய விஷயங்கள் நடக்குது. நம்ம ஸ்ட்ரெஸ் இருக்குது லைஃப்பில், அது இருக்குது, இஷ்டத்துக்கு சாப்பிட்றோம். பட் ஏதாவது வந்தால் தான் அப்போ தான் ஐயோ ஐயோ என்னமோ நடக்குது, என்னமோ நடக்குது, நம்ம we are going to a panic mode. So coming back to today, liver. லிவரில் வந்து இப்போ நிறைய பேர் சொல்லலாம், சிரோசிஸ் பற்றி பேசலாம், லிவர் கேன்சர் பற்றி பேசலாம். பட் அடிப்பட்ட பேசிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா we have to talk about is fatty liver. ஒரு காலத்தில் வந்து ஃபேட்டி லிவர் பற்றி பேசணுன்னா நம்ம என்ன பேசுவோம்? குடித்தாதான், அதாவது ஆல்கஹால் அடித்தா தான் ஃபேட்டி லிவர் வரும்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருந்தது. இப்போது அதையும் மீறி, இப்போது குடியும் மீறி இப்போ என்ன இப்போ ரொம்ப நிறைய பேருக்கு பாதிக்கப்படுறதுனால non alcoholic fatty liver. Non alcoholic fatty லிவர்னா இப்போ என்ன அர்த்தம்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்மளோட லைஃப் ஸ்டைல், நம்ம என்ன நம்மளுடைய எப்படி வாழுறோம், இதெல்லாமே சேர்ந்து என்ன ஆகுதுன்னா லிவரை வந்து it's pushing on to the the collection of fat on top of the liver and preventing the functions of the liver, which is why this non-alcoholic, uh, non-alcoholic fatty liver is becoming the one of the, the biggest killer in death rates when it comes to around, நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாட்ஸ் எடுத்தீங்கன்னா up to ten to fifty percent of the global டெத்தில் வந்து according to the W H O and all those people, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ten to fifty percent of the estimate in liver, especially fatty liver death happens in India. That's huge. அது எதுக்கு நடக்குதுன்னா அது ஒன்லி நான் யாருக்கும் தெரியாது. No one is aware of, okay, something called non alcoholic fatty liver. How do we, what is it, எப்படி அது? ஒன்றும் இல்லை, சாப்பாடு தான். ஒரு பக்கம் பார்த்தா வந்து சாப்பாடு மட்டும் இல்லாமல் நம்ம அதிகமாக வந்து இப்போ உட்கார ஆரம்பிச்சிட்டோம். இந்த கையில் ஒரு மொபைல் இருக்குது. இப்போ அந்த மொபைலை பிடிச்சிக்கிட்டு அவ்வளோதான், பாதி லைஃப் அதிலே ஓடிடுது. காலையில் ஃபஸ்ட்டு ஏன் சொன்ன மொபைல் தான் பார்க்குறோம், கடைசியில் தூங்கும்போது மொபைல் தான் பார்க்குறோம். அதுவே it brings kind of you know sedentary life style where you sit and you know you don't do anything, வேறு எதுவும் பண்ண மாட்டீங்க லைஃப்பில். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் வேலைக்கு போனோன்னா வேலைக்கு போனால் அங்கேயும் உட்காந்துருக்கோம். எங்கே போனாலும் we start sitting down. So what do we do, how do we prevent this, என்ன பண்ண முடியும்? We start with just ஒரு சிம்பிள் தான், ஒன்றும் பெரிய விஷயமும் கிடையாது. ஒரு ஒன் ஹவர் காலையில் நடங்களேன், நடந்தால் பாருங்களேன். எல்லோரும் கேட்கல என்ன தான் பண்ணுறதுன்னு, பண்ணணுன்னா பண்ணலாம். நடக்க ஆரம்பிங்க ஒரு ஒன் ஹவர். சரி, ஒன் ஹவர் முடியல, ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடங்க. காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர், நைட்டில் ஒரு ஹாஃப் அன் ஹவர். இப்போ எப்படி நம்ம வந்து மற்ற விஷயங்கள் பண்ணுறோம், இதுவும் நம்ம ஸ்லைட்டாக அப்படி ஆரம்பிச்சு விட்டோம் வைங்களேன், நம்மளுக்கு மட்டும் ஹெல்த்தி இல்லை, நம்ம குடும்பத்துக்கு நம்ம ஹெல்த்தியாக இருப்போம். This is where we start. We start with small walk. அதுக்கப்புறம் என்ன, we go get an assessment. இன்றைக்கி வந்து Apollo Hospital, they always been a pioneer bringing something new. First time தமிழ்நாட்டில் வந்து இந்த ஃபைப்ரோ ஸ்கேன், அதாவது எனக்கு வந்து ஒரு நோட் கொடுக்கும்போது ஃபைப்ரோ ஸ்கேன் டூ பாயிண்ட் ஒன் கொடுத்தாங்க. அதாவது next version. What is advancement, why they bringing தட்னா, இந்த two point one nothing but it's ultrasound. It detects the stiffness and thickness of the liver. அது due to the fatty fattiness that's caused on the liver, how much of the amount of thickness that happens, that prevents the function சொல்லிட்டு through that they diagnose. Usually அதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னா வந்து you have to do a biopsy, which is after doctor சொன்னார், which is quite uh, expensive. நிறைய பேரால் அஃபோ அஃபோர்ட் பண்ண முடியாது. நாங்களும் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம், because முடியாது. அதுவும் பயாப்சி என்னன்னா அது ரொம்ப பெயின்ஃபுல். அது வந்து ஒரு நீடில் விட்டு அதுக்கப்புறம் puncture the body, the amount of you know blood no that that's gets spilled around into the internal hemorrhage that happens, so on and so forth. And the doctor, yes, he's agreeing with thank you. <laughs> But that's a fact. The amount of hemorrhage that happens, the internal other things that the pain the patient goes through. அது ஒரு பேஷண்ட் வந்து அவ்வளோ கஷ்டப்படுவாங்க அந்த பயோப்சி பண்ணும்போது. இப்போ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லாமல் a new machine which does the same pro, no, procedure. Maximum பார்த்தா ஃபைவ் டு டென் மினிட்ஸ். அதுவும் அந்த அட்வான்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா not only it helps in the the faster scanning of the through ultrasound, it also has the latest in terms, it helps the uh, health provider in accessing the entire functions. It's much more advanced. The, the functions are way easier, easier to you know, uh, record. And அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு பேஷண்ட்னா imagine number of patients we can you know, scan. So எல்லாமே it's getting streamlined, it's betterment for the you know, as well as the hospital as well as better for the patients.
So very ஷார்ட்டாக சொல்லணும்னா, இப்போ we are starting here today is actually we should start a long time ago, is taking care of the liver. இதில் ரொம்ப ரொம்ப வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக அப்சர்வ் பண்ண வேண்டியது, இந்த ஃபேட்டி லிவர் is reversible. கண்டிப்பாக வந்து நம்ம நடக்க ஆரம்பித்தாலே, இதில் வந்து லிவரில் வந்து grade one two three four இருக்குது, ஃபோர் ஸ்டேஜஸ் இருக்குது. Grade one, okay, you lucky, it's early detection. Grade two பரவாயில்ல, you know you can. But grade three and grade four போனாலே it's getting back to healthy liver is really really difficult unless you are uh, very strict with yourself and take the right medication. Doctor சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணணும். நம்ம இந்த கருவி மூலமாக through the scan, what is going to happen is the early detection of, of fatty liver and how to reverse it. இப்போ வந்து எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங் இருந்தது, இப்போ ரீசெண்டாக வந்து இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இந்த பிப்ரவரி மாதமே ஒரு நியூ ட்ரக்ஸ் have come. அதுவும் வந்து ஃபேட்டு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்பெஷலி இந்த ஒபிசிட்டிக்காக நம்ம வந்து இந்த டயபெட்டிஸ்க்காக இந்த மருந்து எடுப்போம். அது இப்போ யூஎஸ்லேயும் நார்வே நார்வேலையும் வந்து பயங்கர பாப்புலர் ஆகி அந்த மெடிசன் வந்து இப்போ ஸ்டோர்லேயே கிடைக்கல, selling off the counters. Ozempic or Ozempic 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 is one of the drugs which is selling off the shelf. அது என்னன்னா luckily it's coming arts, it's also related to us நினைக்கிறேன், which is has one of the components which is helps in healthy liver. So அதனால் we have medicines, but நம்ம மெடிசன் எல்லாமே நம்ம நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியும். That is only through we take care, நம்ம we do a daily exercise. இப்போ என்னென்னா இப்போ டாக்டர்கிட்ட போகலாம், ஃபஸ்ட்டு கெட் அ செக், ஒரு மாஸ்டர் செக்அப். அதில் வந்து ஸ்கேன் இருக்கும், நம்ம லிவர் எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். Is it stage three or stage two or stage one? சரி, ஸ்டேஜ் ஒன் அது வண்டர்ஃபுல். ஸ்டேஜ் டூனா okay, let us start reversing. என்ன பண்ண ஒரு ஒரு ஃபியூ டேஸ்க்கு, ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு let's come to nicer you know healthier life style. கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் கேலரி இன்டேக் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அந்த ரைட் சாப்பாடு என்ன எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இப்போது டெய்லி இட்லியோட சாம்பார், அதுக்கப்புறம் வந்து மதியானம் ஆனால் பிரியாணி கிரியாணி கட்டிக்கிட்டு, அது நைட் ஆனால் எக்ஸ்ட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ராலாம் சாப்பிடாம ஒரு ஒரு கண்ட்ரோல் டயட்டாக let's let's have two idlis in the morning, let's have a very you know ஒரு வெஜிடேரியன் டயட்டாக ஒரு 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 ரெண்டு மாதத்துக்கு அப்படின்ற மாதிரி லீட் பண்ண ஆரம்பித்தாலே we can reverse fatty liver, and that's why we start. And இந்த வந்து டாக்டர் சொல்லி நம்ம பண்ண அவசியம் இல்லை, நீங்களே பண்ணலாம். You yourself can start on your own. நீங்களே வந்து fatty liver, you can take care of yourself with the doctors giving you the right medication depending on what stage you are. They will guide you. And I'm very happy and proud that Apollo Hospitals has started this wonderful initiative. And இந்த அவேர்னஸ் கண்டிப்பாக வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நான் ஒரு காலத்தில் வந்து இந்த டிசீஸில் வரணுன்னா எப்படி ஒரு நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு தாண்டணும். இன்றைக்கி வந்து பார்த்தா இருபது வயசுல, இருபத்தஞ்சி வயசுல, முப்பது வயசில் வர ஆரம்பிச்சிச்சு. So we need to take take care of our generation, the future generation. We need to be அவங்களுக்கு இந்த அவேர்னஸ் கொண்டு போய் சேர்க்கணும், அவங்களுக்கு இதை புரிய வைக்கணும்.
It's just a small thing, but it's a bigger step in a larger di- direction. Only when our generation is healthier, the nation will be healthier. நம்ம நாடு நல்லா இருக்கணும்னா நம்ம பாப்புலேஷன், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும். நம்ம மக்கள் நல்லா இருக்கணும்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்தால் தான், அவேர்னஸ் கொண்டு தான் அவங்களுக்கும் புரிய வரும், தெரிய வரும். So thank you to Apollo Hospital and to all the doctors from the hepatology department. I I'm really happy that you made me a part of me today. And uh, I want the press and all my Patrika Nanbal to take this message across. Let's make India a more better place to live in. Thank you.